இப்போ ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு மறுபடியும் போக போறாராம் இந்த மாசம். எங்கப்பா? தெளிவா இருக்கிறப்பா. ஜெர்மனியும் இங்கிலாந்துக்கும். இங்க நடிச்சது போதான்னு அங்க போய் நடிக்க போறாரா? இந்த போட்டோ ஷூட் இங்க அங்க போயிட்டு. நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, இதுக்கு முன்பு நீங்க 4 இடத்துல நீங்க போனீங்க வந்தீங்க, எத்தனை முதலீடு வந்துச்சு, எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்தீங்க நீங்க? இதுக்கு முன்பு துபாய் போயிட்டு வந்தார், சிங்கப்பூர் ஜப்பான் போயிட்டு வந்தார், ஸ்பெயின் போயிட்டு வந்தார், அமெரிக்கா போயிட்டு வந்தார். ஸ்பெயினில் 14 நாள், அமெரிக்காவில் 17 நாள். இப்போ இங்கிலாந்து ஜெர்மனி போக போகிறாரு. இந்த இவ்வளோ நாட்டுக்கு நீங்கள் போனீங்களே, எவ்வளோ ஒவ்வொரு நாட்டிலையும் முதலீடு வந்தது? பேப்பரில் 18,000 கோடின்னு பேப்பரில் இருக்குது. இந்த பேப்பரில் இருக்கிறது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், கையெழுத்து. அது யார் வேணா போடலாம், நீ கூட போடலாம். அது மாதிரி தான் போட்டுட்டு இருக்காங்க. வாயா கையெழுத்து போடுன்னா போட்டு விட்டுறான், அவ்வளோதான். அவன் முதலீடு செய்கிறானா செய்யலையா, அதை ஆரம்பிக்கிறானா ஆரம்பிக்கலையா, வேலை கொடுக்குறானா கொடுக்கலையா, எல்லாம் கிடையாது. 18,000 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இவ்வளோ காலமாக இதுக்கு முன்பு போட்டு வெளிநாடுக்கு போயிட்டு வந்தார். ஒன்றுமே கிடைக்கல, ஒரு முதலீடும் செய்யலை. நான் எவ்வளோ காலமாக தொண்டை தண்ணி வத்தி வத்தி கேட்டுட்டு இருக்கேன், வெள்ளை அறிக்கை கொடுங்கய்யா, வெள்ளை அறிக்கை கொடுங்க கொடுங்க. கொடுப்பாங்களா? அதுவும் 10,50,000 கோடிக்கு தமிழ்நாட்டில் முதலீடுவான். ஏயா பொய்ய சொல்றதுக்கு அளவே இல்லையா, அளவே இல்லையா. மொத்தமாக இவங்க கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட அவங்க மொத்தத்தில் எல்லாமே சேர்த்து பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 30,000 கோடி 30,000 கோடி இருக்கும். ஆனால் சொல்றது 10.5 லட்சம் கோடிக்கு நாங்கள் முதலீடு. இப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றி ஏமாற்றி அவங்க மைக்கை பிடிச்சாங்கன்னா எப்படி வேணா பேசுவாங்க. நீங்களே ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. அதான் நான் மீண்டும் சொல்றேன், மக்களே, தமிழக மக்களே, திமுகவுக்கு நீங்கள் கடந்த 3 தேர்தலில் நீங்கள் வாக்களித்தீர்கள். 3 தேர்தலில் அவர்களுக்கு நீங்கள் வெற்றியை தந்தீர்கள். உங்களுக்கு அவர்கள் தந்தது ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளில் 39 தொகுதியில் வெற்றியை கொடுத்தீர்கள். 39 உறுப்பினர்கள் டெல்லிக்கு போய் என்னத்தை கிழிச்சாங்க? ஒன்னத்தையும் கிழிக்கல. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றியை கொடுத்து ஆட்சியில் அமர வைத்தீர்கள். உங்களுக்கு கிடைச்சது என்ன? பட்ட நாமம், நாமம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி கொடுத்தீர்கள் திமுகவுக்கு. அதனால என்ன பயன் தமிழ்நாட்டுக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களே, வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவுக்கு தோல்வியை கொடுக்க வேண்டும், தோல்வியை கொடுக்க வேண்டும். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சியாக கூட இருக்கக்கூடாது, எதிர்க்கட்சியாக கூட இருக்கக்கூடாது.
அந்த நிலை வர வேண்டும். காரணம், அவ்வளோ துரோகம் உங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். அவ்வளோ துரோகம் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு செய்து கொள்ளடித்துக் கொண்டு நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வித்துறை, எந்த துறையிலும் நாசம் செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள்.